Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் தேங்காய்பட்டினம் ஹார்பரில் மீன் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஆனால் இன்றைக்கி மீன் ரொம்ப ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸு. சுத்தமாக கொஞ்சோண்டு தான் நாங்கள் போனப்போ வந்துச்சு. பார்க்கலாம் வாங்க.
அக்கா நான் தூக்க வச்சிருக்கேன். வேற மூவாயிரம் ரூபாய் கேள்வி. வத்த வராட்ட மீன் புதுசா வந்துருது பல வருஷம். மூவாயிரம் ரூபாய் கேள்வி.
தெரியலையே, கொடுத்தாச்சு.
ஏழாதார இது இது பிடிச்சாச்சா?
ஆ தெரியல, பங்குலாம் வச்சுட்டேன்.
பங்கு வச்சாச்சா?
இருபது இருக்கா?
நில்லுங்கம்மா, அவரை நிற்க. வேறு ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாதிரி வந்தேன்னா ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். அது இப்போ எண்ணூறு நான் கேக்கே
சின்னதா அந்த ஆளு அவர் சொன்னாரா?
அதில் நல்ல மீன் இல்லையே.
ரெண்டாயிரம் நாற்பத்தி ஏழு.
என்ன அவரை வேண்டாம்.
என்ன நவரேனும்
ரெண்டாயிரம் கேள்வி இருக்கு. ரெண்டாயிரம் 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 அறுநூறு ரூபா. அஞ்சூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது.
அறுநூத்தி ஐம்பது.
பாலா மீன் வரும் அறுநூத்தி ஐம்பது. எழுநூறு ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எழுநூறு ரூபா. ரெண்டாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது. பாலா மீன் தொள்ளாயிரத்தி ஐம்பது நல்லா இருக்கணும். ரெண்டாயிரம் ரெண்டா ரெண்டாயிரத்தி ஐம்பது. ரெண்டா மேல ரெண்டாயிரத்தி ஐம்பது. இல்லையா? நீங்க சேர்ந்தா நூத்தம்பது. ஆயிரத்தி அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ஐம்பது, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
அப்படியா? சென்னைக்காரங்களுக்கு சங்கரா மீனா? இல்லை, எனக்கு என்னமோ அதில் ஒரு இஷ்டம் இல்லை. அந்த மீன் பிடிக்கும்.
வேண்டாம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் தான்.
தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது கதா தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரம், ஆயிரம்.
கூட மீன் வேணுமான்றாரு.
இதா? ம் ம் ம்
பிரியா பொண்ணு கடை
அது நான் சாப்பிட மாட்டேன்.
நாக்கண்ணா பிரிய நாக்கண்ணா.
ம்.
ஏய் கனவா கனவா, அது நம்ம இதா வேறயா? முந்நூறு முந்நூறு ரூபாய். வா, ஆயிரம், ஆயிரம், ஆயிரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது மத்தியானம் ரெண்டு மணிக்கு லேலம் போட்ட மீன். சுத்தமாக மீன் இல்லைங்க. நிறைய பேர் வந்துட்டு திரும்ப தான் போனாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.